குடும்பமாடா நதியில எப்படி தெரியும்?
அனுமந்தனை காவுகிறார்கள். அந்த கற்பவரம் தொண்டர்களுக்கு நீங்கள் குந்தகம் செய்யக்கூடாது. அவர்கள் பக்தி மீறியால் எத்தனையோ செயல்களை செய்யலாம். ஆனால் அவர்களுடைய அர்ப்பணம் புனிதமானது, பக்தியானது, தூய்மையானது. எனவே அந்த வல்லிபுரம் பதியிலே சக்கர ரூபராக அங்கே பெருமான் கோவில் கொண்டருளும்படி பணித்திருப்பதாக லவல்
அப்படிதான் இருக்கு. Zero point five.
பொதுக்கோயிலாக முயற்சியிலே அந்த தனிநபர்களாக நட துண்ணாலையைச் சேர்ந்தவர்களும் அதற்கு உடன்பட்டு இந்த ஆலயம் அப்பொழுது லவல்லி என்ற பக்தை சொல்கின்றார், இது பெருமான் சித்தம். அடியவர்களே, அங்கே சில தொண்டர்கள் நீங்கள் உழப்ப முனைகிறீர்கள், உழப்ப பக்தியால் இல்லாட்டி உங்களுக்கு சற்று நீராட வேண்டும் என்ற ஆசையால் சிறு சிறுதவர்களை செய்ய முனைகிறீர்கள். சிறுதவறு இந்த பந்தலின் கட்டமைப்பை பெருந்தவராக்கி நீங்கள் பெருமானுக்கு செய்யும் கைங்கரியம். இந்த பதினேழு நாட்களும் இந்த பெருமானை சுமந்த இந்த தொண்டர்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு பக்தியால் விளங்கிவிட்டது. இது கற்போரம் கடலில் மச்சமாக அவதரித்த மாயவன், இவன் கோவிந்தன், இவனை நாங்கள் சுமக்க முடியாது, பக்தியால் சுமக்கின்றோம். ஆகவே கோவிந்த மலையை கையிலே கொண்டு என்று சுமக்கின்றார்கள். அப்படி சுமந்து கொண்டு செல்கின்ற பக்தர்கள் அந்த பக்தியிலே வள்ளிபுரம் என்னும் இடத்திலே சற்று இளைப்பாற அமர்த்தி விடுகிறார்கள். என்ன ஆச்சரியம்! அங்கே சுரேந்திர பெருமானை அங்கே விபீஷணன், ராவனுடைய தம்பி விபீஷணன் தூக்கி வந்த வேளையிலே சிறியத்திலே வைத்ததன் பின்பு எடுக்க முடியாத போன நிலை வந்தது. அந்த நிலைதான் இந்த கற்போரம் மீனவர்களுக்கும் வந்தது. என்ன நடந்தது? அவர்கள் அப்படியே வந்தால்
நின்றுட்டு போமா டேய். ஐயோ பைத்தியக்காரா.
நீங்க எத்தனை மணிக்கு வர முடியும்?
எங்கிற கால விழா வெப்பங்க இருக்கு.
அதுல ஒன்று இருந்தா நிப்பாட்டிட்டாங்க இந்த மடத்துக்கு பின்னால.
அங்க அங்க அந்த முன்னுக்கு நிப்பாட்டி போட்டாங்க.
நிப்பாட்டி.